சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இந்து தெய்வங்களின் மனைவிகள். இந்து மதத்துக்கு எதிராக வீசப்படும் கற்களிலே ஒரு முக்கியமான கல் இது. இந்து தெய்வங்களில் ஒன்று அல்லது ரெண்டு தவிர எல்லா தெய்வங்களுக்கும் மனைவி இருக்குது. ஒரு மனைவி இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, தெய்வம் மதம் கடவுள்னு போயிட்டாலே மனிதனுடைய சில அடிப்படையான அழுக்கு உணர்வுகளை கடந்த நிலைமைக்கு போகிறோம்னு தான் அர்த்தம். அதில் ஒரு அழுக்கு நிலைமை என்ன அப்படின்னா காம உணர்வு. அப்போது காமத்தை கடந்து மனிதனுடைய ஆத்மா உயர்ந்த நிலைக்கு போகுது, அதுக்கு மதம் வழிவகுக்குதுன்னு சொன்னால் அந்த மதத்தில் இருக்கிற சாமியெல்லாம் ஒவ்வொன்றும் ரெண்டு நாலு எட்டுன்னு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருக்குது. அப்போது அது எப்படி வந்து ஒரு காமத்தை கடக்கக்கூடிய ஒரு பாதையாக இருக்க முடியும் என்பது ஒரு கேள்வி. பிரபலமாக ஒரு ஜோக் சொல்லுவாங்க, ஒரு பொம்பளை வந்து தன் கணவன் இன்னொரு பெண்ணோடு தொடர்புடையவனாக இருக்கிறான் என்று ஒரு தெய்வத்துக்கிட்ட அவள் அழுது புலம்புறானா. அப்போ ஒருத்தன் வந்து கேட்குறானா, என்னம்மா சாமிகிட்ட என்ன கேட்குற அப்படின்னா, என் என் வீட்டுக்காரர் இன்னொரு பொண்ணு மேலே பிரியமாக இருக்கார், அவரை மனசு திருந்தி என்கிட்ட வரணும்னு நான் சாமிகிட்ட கேட்குறேன் அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறான்னா, நீ கும்பிட்ற சாமிக்கே ரெண்டு பொண்டாட்டி இருக்குது, அந்த சாமி எப்படிம்மா வந்து உன் வரத்தை கொடுக்கும், அந்த சாமியே என்கரேஜ் பண்ணிவிடும் அப்படின்னு சொன்னானா. இது ஒரு பிரபலமான ஜோக்கு, இந்து மதத்துக்கு விரோதமாக பிற மதஸ்தர்கள் சொல்லுவது. இப்போது இந்த கேள்வி வந்து ஒரு மேலோட்டமான கேள்வி, ஆனால் பதில் அவ்வளவு மேலோட்டமானதல்ல. மெச்சூரிட்டி உள்ளவங்களால் தான் புரிஞ்சிக்க முடியும். அல்லது எதிர்கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறவங்க நியாயமான கேள்வி கேட்கணும், சொல்கிற வாதங்களை புரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்கணும். பெண் என்று எடுத்துக்கொண்டால் உடனே வந்து பொதுவாக மக்களுக்கு தோன்றுகிற எண்ணம் என்ன? ஒரு பருவப்பெண், அழகான பருவப்பெண், காம உணர்வை தூண்டக்கூடிய ஒரு பருவப்பெண்.
பெண் என்றாலே காமம், உடல் உறவு, செக்ஸ், அவ்வளோதான். இப்படி தான் ஒரு கான்செப்ட் உலகத்தில் இருக்குது. பெண்கள் மத்தியிலையும் இருக்குது, ஆண்கள் மத்தியிலையும் இருக்குது. அப்போ பெண் என்னும்போது இந்த ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பெண் என்பவளுக்கு இந்த ஒரு முகம்தான் இருக்குதா? கட்டிலில் படுத்துக்கிற காமம் தீர்க்கும் முகம்தான் இருக்குதா? வேறு முகம் இல்லையா? நம்ம எல்லா வீடுகள்லையும் பெண்கள் இருக்கிறாங்க தானே. ஏதோ ஒரு சில வீடுகளில் மட்டும் பெண்கள் இருக்கிறாங்க, மற்ற வீடு பூரா ஆண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. வீட்டுக்கு வீடு பெண் உண்டா, பெண் இருக்கிறாள், பெண் இல்லாத வீடே கிடையாது. பெண் வந்து பிறந்து வளரும்போது அவள் பருவத்துக்கு வரும்போதுனாலே ஒரு சிறுமியாக காட்சியளிக்கிறாள், வளர்கிறாள். அப்போ பெற்றோர்களை கேளுங்க, உங்கள் வீட்டில் ஒரு பையன் மகன் இருக்கிறான், ஒரு பொண்ணு இருக்கிறா, இந்த பொண்ணை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், இந்த பையனை விட அவள் எந்த வகையில் வித்தியாசமாக இருக்கிறான்னு கேட்டால் அவங்க பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்க, பையன் கொஞ்சம் முரட்டு பையங்க, பொண்ணு ரொம்ப பாசமானவ, அம்மா அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாள், சொன்ன பேச்சு கேட்பா, சண்டி பண்ணதெல்லாம் அந்த பையன்தான். இதுதான் ஏகோபித்த ரிப்போர்ட்டு. அப்போது அங்கே பெண்மையை நாம் சிறுமியாக பார்க்கிற போது பெற்றோருக்கு இன்பம் தரக்கூடிய கீழ்ப்படிதல் உள்ள மகளாக பார்க்கிறோம். அதை வந்து யாருமே கவனிக்கிறது இல்லை, அதை பற்றி எடுத்து பேசுகிறதும் இல்லை. எனக்கு தெரியும், வயிற்றிலே மனைவி வயிற்றிலே கர்ப்பம் இருக்குதுங்கிற போது கணவன் வந்து எனக்கு பெண் குழந்தை தான் வேணும் என்று சாமிகிட்ட வேண்டுதல் வைக்கிறவங்களாம் எனக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் பெண் குழந்தை தாங்க பாசமாக இருப்பா, இந்த ஆம்பளை பயல்கள் நன்றி கெட்ட பயல்கள், முரட்டு பயல்கள் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்போது ஒரு பெண் குழந்தை பருவமடைகிற வரை தாய் தகப்பனுக்கு ஒரு இன்பம் தரக்கூடிய இன்பச் சோலையாக, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு நல்ல பாசமுள்ள மகளாக இருக்கிறாள், வீடுதோறும் இருக்கிறாள். பெரும்பாலும் பார்க்குறோம். சில பெண்கள் எக்ஸப்ஷனலாக இருக்கலாம், தொண்ணூற்றி எட்டு சதவீதம் அப்படி தான் இருக்காங்க.
அதை நாம் பார்க்கறதில்லை. பெண்ணுன்னு சொல்லிட்டு அதை நாம் பார்க்கறதில்லை. அடுத்து பருவம் கடந்து திருமணமாகி மகப்பேறு அடைந்த ஒரு பெண், அவளிடம் நம்ம என்ன பார்க்குறோம்? பருவ கவர்ச்சியை விட தாய்மை என்ற குணத்தை பார்க்குறோம். ஒரு குழந்தையை வளர்ப்பது என்பது எவ்வளவு பொறுமையுள்ள ஒரு நபரால் முடியும் என்பது மனைவி இழந்த ஆண்களை கேட்டால் தெரியும். ஆம்பளையே பெண் குழந்தையை வளர்க்குறான், ஆண் குழந்தையை வளர்க்குறான்னா அவனை கேளுங்க, வீட்டில் பொம்பளைங்க இல்லைங்க, நானே பிள்ளையை வளர்க்குறேன், ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பெண் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. குழந்தையை வளர்க்குறது ஒரு இன்பமாக நினைப்பான். குழந்தைய வீட்டில் பக்கத்து வீட்டில் விட்டுட்டு ஆஃபீஸுக்கு போய் வேலை பார்க்குறவங்க எப்படா வீட்டுக்கு போய் குழந்தைய பார்ப்போம் அப்படி தான் நினைப்பான். ஆனால் அதே நிலைமையில் ஒரு ஆம்பளை இருந்தால் வீட்டுக்கு போனால், ஐயோ வீட்டுக்கு போனால் அந்த குழந்தைய பார்க்கணுமே, அது ஒரு பெரிய தண்டனை காத்திருக்கு அப்படி தான் அவன் நினைப்பான். அப்போ ஒரு குழந்தை செய்யும் தவறுகள் அனைத்தையும் மன்னித்து அந்த குழந்தை கொடுக்கும் சிரமத்தை எல்லாம் இன்பமாக ஏற்றுக்கொண்டு அதற்கு பணிவிடை செய்து அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு பொறுப்புள்ள நபர் ஒரு குடும்பத்தில் பெண் தான். அந்த தாய்மையை யாரும் பார்க்கறதில்லை. பெண்ணுன்னு சொன்னால் பருவ கவர்ச்சி அது ஒன்று தான் நம்ம கண் முன்னால் வந்து நிற்கிது. அப்புறம் அந்த குழந்தை வளர்ந்து அஞ்சு வயசு ஆறு வயசு ஆகுதுங்கிற போது ரெண்டு பிள்ளைகள் ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் வந்து பல புது தேவைகள் உருவாகின்றன. எத்தனை பெண்கள் வேலைக்கும் போய்கிட்டு வீட்டையும் நிர்வாகம் பண்ணுறாங்க. ஹோம் மேக்கர்னு அழகாக சொன்னான். சமையல் பண்ணணும், துணிமணிகளை பார்க்கணும், பிள்ளைகளை கவனிக்கணும், பாடம் சொல்லிக் கொடுக்கணும், கணவனை பேணணும், எவ்வளவு கடமைகள் அவள் தலையில் சுமத்தப்படுகிறது. அவ்வளவையும் தாங்கிக்கிட்டு அவள் குடும்பத் தலைவி என்ற ஒரு பதவியை இன்பத்தோடு ஏற்கிறாள். ஒரு ஒரு ஃப்ரெஞ்சு சினிமா எனக்கு பார்த்த ஞாபகம். ஒரு பத்து பன்னெண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்த ஒரு தாய், அவள் ஏதோ ஒரு காரணத்துக்காக சிறையில் அடைக்கப்படுகிறாள், வரி கட்டாத ஒரு குற்றத்துக்காக. சிறையிலிருந்து அவள் திரும்ப வீட்டுக்கு வந்த உடனே அந்த பத்து பன்னிரெண்டு பிள்ளைகளும் அவள் மேலே ஏறிக்கொண்டு தலையில் உருட்டி, தோளில் உருட்டி, மடியில் உருட்டி என்று ஏகப்பட்ட பிள்ளைகள் நாலா பக்கமும் பிச்சு பிடுங்குது. அப்போ அந்த பெண் என்ன தெரியுமா சொல்கிறா? Only now I am free, இப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். அப்போது ஜெயிலில் இருந்தது அவளுக்கு சிறை தண்டனையாக தெரியல, அந்த குழந்தைகளை பிரிஞ்சு இருந்தது தான் சிறை தண்டனையாக தெரியுது. அத்தனை பிள்ளைகளும் அவள் மேலே ஏறி அவளை தொந்தரவு பண்ணும்போது அது அவளுக்கு சுதந்திரமாக தெரிகிறது, அது ஒரு இன்பமான அனுபவமாக தெரிகிறது. அப்போ அந்த குடும்பத்தை பேணும் ஒரு பொறுப்பு அவளுக்கு இருக்குது.
அப்போது ஒரு பெண் இல்லாத வீட்டிலே ஒரு ஆண் பாலைவனம் போல் உணர்கிறான். பிள்ளைகளும் அப்படித்தான் உணர்கிறாங்க. அது ஒரு பூத்து குலுங்கும் சோலையாக அவள் விளங்குகிறாள். அதை யாரும் கவனிக்கிறது இல்லை. அவளை கேபரே டான்ஸராக தான் பார்க்குறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த கட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம், பல்லு போன பாட்டி. இந்த பாட்டிமார்கள் பெரும்பாலான வீடுகளில் இன்றைக்கி இருக்கிறாங்க. அந்த பாட்டிமார்கள் அந்த குடும்பத்தில் என்ன பங்கு வகிக்கிறார்கள், அதை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அந்த பாட்டிமார்கள் அந்த பேர குழந்தைகளை எவ்வளோ பிரியமாக வச்சுக்கிறாங்க. பிள்ளை ஏன்ட்ட விட்டுட்டு போ, நான் பார்த்துக்கிறேன், ராத்திரி தூக்கம் முழிக்கணுமா நான் முழிக்கிறேன். அது தவிர சின்ன குழந்தைகளுக்கு வைத்தியம், இதுக்கு வசம்பு கொடுக்கணும், அதுக்கு தேன் கொடுக்கணும், அது குழந்தை இப்படி கழிஞ்சால் அதுக்கு வந்து இதுதான் பரிகாரம் என்று சொல்லி ஒரு மேற்பார்வையிட்டு அந்த ஒரு கிழவி இருந்துக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு தூரம் ஒரு சோர்ஸ் ஆஃப் கன்சோலேஷனாக இருக்கிறாள் என்பது அந்த பாட்டிமார்கள் இருக்கிற வீடுகளை போய் கேட்டிங்கன்னா தெரியும். பாட்டிமார்கள் இந்த குடும்பங்களுடைய பொக்கிஷங்கள். அந்த பாட்டிமார்களுடைய அருமை யாருக்கும் தெரிகிறதில்லை. ஆனால் அவங்க ஏதாவது உடம்புக்கு முடியல, எனக்கு வைத்தியம் பாருன்னு சொன்னால் அதை சிரமமாக பார்க்குறோமே தவிர அவங்க செய்கிற நன்மைகள் என்ன அதை யோசிக்கிறது இல்லை. இப்போ ஆண்களும் வயசாகி தாத்தாமார்கள் ஆகுறாங்க. தாத்தாமார்களை விட பாட்டிமார்களுக்கு குடும்பத்தில் அக்கறை அதிகம். சந்தேகம் இருந்தால் வீடுகளில் போய் கேட்டு பாருங்கள். தாத்தாமார்கள் தன்னொத்த மற்ற தாத்தாக்களோடு அரட்டடிக்கிறதெல்லாம் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. பாட்டி அப்படி இல்லை. குடும்பத்தில் ஒவ்வொரு நிகழ்விலையும் அக்கறை எடுத்துக்கொள்வாள். இவளும் பெண் தானே, அதை யாரும் பார்க்கறதில்லை. பெண் வந்து பருவ கவர்ச்சி பாவையாக இருப்பதைத்தான் பேசுகிறார்கள். பொதுவாகவே பொறுமை, அன்பு, கருணை, மென்மை இது எல்லாமே ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அதுதான் குடும்பத்தை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகுது. ஒரு குடும்பத்தில் வெறும் ஆம்பளைகளாக இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு விடோயர் இருக்கான், மனைவி இழந்தவன், அவனுடைய சகோதரர்கள் மூணு பேர், ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க. அங்கே ஃபீமேல் மெம்பர்ஸ் யாரும் இல்லை. அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? அங்கே ஒரு பெண் போய் சேர்க்கிறாள் ஒரு குடும்பத்தின் உறுப்பினராகனா அது அவங்க வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுது, எப்படி ஒரு மலர்ச்சியை உண்டு பண்ணுதுங்கிறது அவங்கள கேட்டால் தெரியும்.
அப்போது அந்த பெண் என்ற படைப்பு பகவான் கொடுத்தது. அது மனிதனுக்கு ஒரு வரப்பிரசாதமாக, துன்பங்களுக்கு ஒரு மருந்தாக, ஒரு ஏக்கங்களுக்கு மருத்துவமாக அவள் கொடுக்கப்பட்டிருக்கிறாள். இந்த விஷயத்தை தவிர இன்னொரு விஷயம் பார்க்கணுங்க. என்ன அப்படின்னா, இந்த படைப்பிலே பெண்மை இல்லாத படைப்பு என்ன? மனுஷனை விட்டு தள்ளுங்க, விலங்குகள் எடுத்துக்குவோம், தாவரங்கள் எடுத்துக்குவோம், எல்லாவற்றிலும் ஆண் பனை பெண் பனை, ஆண் சிங்கம் பெண் சிங்கம் இப்படி இருக்குது. நீங்கள் பாட்டனிஸ்ட்டை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ஜுவாலஜிஸ்ட்டை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அதை விடுங்க, சிற்பிகளை கேளுங்க, கருங்கல்லில் ஆண்கள் இருக்குது, பெண்கள் இருக்குது. படைப்பு எல்லாமே ஆணும் பெண்ணுமாக இரட்டையாகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றன. அதை நீங்கள் கவனிக்கணும். மனிதன் வந்து தன்னுடைய சமுதாயத்தை பார்த்துட்டு தனக்கு மனைவி இருக்கிற மாதிரி தெய்வத்துக்கு ஒரு மனைவியை படைச்சிட்டான் அப்படின்னு பிற மதத்தை சேர்ந்தவங்க இந்து மதத்தை பார்த்து கேலி பண்ணுறாங்க. ஆனால் இந்து மதம் என்ன சொல்லுது? மனிதன் தன்னை பார்த்து தெய்வத்துக்கு பெண்ணை படைக்கவில்லை, தெய்வம் பெண்ணோடு இருப்பதனுடைய பிரதிபலிப்பை நாம் இயற்கையிலே காண்கிறோம். அதுதான் இங்கே பிரதிபலிச்சிருக்கு. மரத்தில் பெண்மை இருக்குது, விலங்கில் பெண்மை இருக்குது, மனிதனில் பெண்மை இருக்குது. பெண்மை இல்லாத இடமே கிடையாது. சில ஹெர்மாஃப்ரோடைட்டு ஒரே உடல்லையே ரெண்டு இருக்குதுன்னு சொல்கிறான். அங்கேயும் வந்து ஒரு பால் வேறுபாடு இருக்க தான் செய்யுது. அப்போது இந்த பெண்மை என்பது என்ன? ஜெனரேட்டிவ் ஃபோர்ஸ், புதிதாக ஒன்றை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு விருத்தி செய்யக்கூடிய ஒரு வஸ்து, விருத்தி காரியம். ஒரு ஹார்மோனிய பெட்டி இருக்குது அல்லது அக்கார்டியன் இருக்குது. அதில் அந்த துருத்தி பகுதியை அமுக்கி கட்டி வச்சுருவாங்க. பிறகு மறுபடியும் அதுலேருந்து இசை வரணும்னா அதை விரித்து அந்த துருத்தி பகுதியை விரிக்கணும். அந்த எக்ஸ்பான்ஷனில் தான் மியூசிக் இருக்குது. அதுபோல் இந்த இயற்கை ஒடுங்கி இருக்கும் இயற்கை ஆண்மையாக இருக்கிறது. அது விரிய வேண்டுமென்றால், மலர வேண்டுமென்றால், படைத்து மயில் இறகு போல் மலர வேண்டுமென்றால் பெண் வேண்டும். பெண் தான் spreading force, generative force, the blossoming force. அதை உணர்த்துவதற்காக நம்ம ரிஷிகள் என்ன சொன்னாங்க? எல்லா தெய்வத்திடமும் பெண் அம்சத்தை காட்டினார்கள். மனைவி இருக்கிறதாக சொன்னாங்களே தவிர அங்கே வந்து பெட்ரூம் சீன்லாம் அவங்க வர்ணிக்கிறது இல்லை.
விநாயகர் எப்படி பிறந்தார்? பார்வதியினுடைய ஒரு மஞ்சள் திரட்டிலிருந்து பிறந்தார். முருகன் எப்படி பிறந்தார்? சிவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தார். அப்படி தான் கதைகள் வருது. இங்கே ஆம்பளைங்க பொம்பளையும் அங்கே அடிக்கிற கூத்தலாமல் அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் எத்தனை பிள்ளைகள்? ஒரு பிள்ளையும் சொல்லப்படலை. அவர்கள் அவங்க மட்டத்தில் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க எல்லாம். பெருமாளும் பிராட்டியும் பிள்ளைகளை படைக்கிறார்கள், பெற்றெடுக்கிறது இல்லை. அப்போது அங்கே வந்து ஒரு பெண் தத்துவம் என்பது கடவுளுடைய ஒரு பகுதியாக, தெய்வத்தின் ஒரு பகுதியாக சொல்லப்பட்டது. யார் கடவுளுங்கிற ஒரு பிரச்சனை இன்றைக்கி இல்லை, அன்னையிலேருந்து இருந்துகிட்டு இருக்குது. சிலர் முருகனை கடவுளாக பார்க்குறாங்க, சிலர் விநாயகரை கடவுளாக பார்க்குறாங்க, சிலர் பெருமாளை பார்க்குறாங்க, சிலர் பிரம்மாவை பார்க்குறாங்க. நீங்கள் யாரை யாராக பார்த்தாலும் சரி, அங்கே ஒரு பெண் தத்துவம் இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னா, கடவுள் என்பது ஒரு ஆண் தத்துவம் மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அல்லது வர்ணிச்சிங்கன்னா, அல்லது புஸ்தகத்தில் அப்படி இருந்துச்சுன்னா, கடவுளுங்கிற ஒரு ஈச்சரில் உக்காந்துக்கிட்டு சூரியன் உண்டாகட்டும் சந்திரன் உண்டாகட்டும்னு கை நீட்டிக்கிட்டு படைக்கிறாரு, அவருக்கு தலை வழுக்க தாடி இருக்குது, நரைச்ச தாடி இருக்குது, இதுதான் கடவுள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ இதுதான் உங்கள் கான்செப்ட் ஆஃப் காடா? அந்த கடவுளுக்கு என்ன மாதிரி குணம் இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியுமா இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க காரணம், கணவன் கோபித்தால் மனைவி அரவணைப்பாள், இவன் அடித்தா அவன் அணைப்பாள், அவள் அடித்தா இவன் அணைப்பான். அப்போ சப்ளிமெண்ட்ரி அண்ட் காம்ப்ளிமெண்ட்ரின்ற ஒரு எலிமெண்ட் அங்கே இருக்குது. ஆண்மை என்ற தத்துவத்திலே புது புது சிருஷ்டிகளும் திடமான திட்டங்களும் எதிர்ப்புகளை சந்திக்கும் ஆற்றலும் புதுவிதமான ஆக்கங்களும் குவிந்து கிடக்கின்றன. அவன்தான் உலகத்தை புதுமை புதுமையாக உருவாக்குறான். ஆனால் அவன் உருவாக்கின அந்த புதிய உலகத்தில் மலர்ச்சி என்பது, பெருக்கம் என்பது பெண்ணால் ஏற்படுகிறது. அந்த பெண்மையின் மென்மை இருக்கும்போது தான் பக்தர்களுக்கு பிள்ளைகளுக்கு அணுகுவதற்கு இறைவன் எளிதாக இருக்கிறான். வைணவத்திலே ஏகாயன மதம்னு ஒரு மதம் உண்டு. அதாவது பிராட்டி இல்லாமல் பெருமாள் மட்டும்தான். அந்த மதம் சான்றோர்களால் கண்டிக்கப்பட்டது, அது வளரலை. அப்படிப்பட்ட இறைமை மனிதனுக்கு ருசிக்கலை. ஒரு தாய்மை குணம் கலந்த இறைவனை தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. இப்போ வைணவம் என்ன சொல்லுது? பெருமாளுடைய மார்பில் இருக்கிறா மனைவி அப்படின்னு சொல்லுது. ஸ்ரீதேவி பூதேவியில் நெஞ்சில் இருக்கிறாங்கன்னு சொல்லுது. சைவம் என்ன சொல்லுது? சிவனில் பாதி பெண் அப்படின்னு சொல்லுது.
அப்போது அது எந்த வகையில் உங்களுக்கு செக்ஸ் ஆகும்? காமசூத்திரத்துக்கு அங்கே என்ன வேலை? அது எதை காட்டுது? இறைவன் திடமான உள்ளமுடையவன், கடுமையான சித்தம் உள்ளவன். ஆனால் அவனில் ஒரு பங்கு கனிவு நிறைந்ததாக இருக்கிறது, அது மன்னிக்கும் உள்ளமுடையதாக இருக்கிறது, கருணையுடையதாக இருக்கிறது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தானே அவங்க அந்த மாதிரி சொன்னாங்க. பிரம்மாவுடைய நாக்கில் சரஸ்வதி இருக்கிறான்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஏங்க, நாக்கில் எப்படிங்க ஒரு பொம்பளை உட்காந்துருக்க முடியும்? ஒரு பொம்பளை வந்து ஒரு நாக்கில் உட்காந்துருந்தா அவனால் சாப்பிட முடியுமா, பேச முடியுமா? இது எதை காட்டுது? அங்கே நான் என்பது வேத அறிவு. அவள் பிரம்மாவுடைய வேத அறிவு விருத்தியாவது அவள் கடாட்சத்தினாலே என்பதை அப்படி சொன்னாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு தத்துவமாக அதை சொன்னார்கள். அப்போ நீங்கள் வந்து இறைமை என்பதை கனிவும் கண்டு கண்டிப்பும் கலந்த ஒரு தத்துவமாக பார்க்க வேண்டும் என்பதற்காக ஆணும் பெண்ணுமாக சொன்னார்கள். அதுதான் வந்து நம்ம பார்க்குறோம். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு மெச்சூரிட்டி இல்லைங்கிற போது தான் உங்களுக்கு இப்படி விமர்சனங்கள்லாம் தோணுது. ஏன்னா பெண்ணை வந்து கட்டில் பாவையாக மட்டுமே பார்க்கிற ஒரு கைமை குணத்திலே அப்படித்தான் எண்ணங்கள் தோன்றும். ஒரு நபருக்கு பல கோணங்கள் இருக்குது, அதை பார்க்கணும். ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்கார், அவர் ஜென்ரலாக இருக்கார். அவரை சின்ன பையனாக, நான் மூணு வயசு பையனாக பார்த்த ஒரு வயசானவர் வந்து, டெய் நான் உன்னை முத முதன்னு பார்த்தபோது ஜட்டி இல்லாமல் ரோட்டில் அம்மனமாக ஓடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால், ஒரு நாள் சொன்னால் நகைச்சுவையாக எடுத்துக்குவார். டெய்லி அவர் அப்படியே சொல்லிகிட்டு இருக்காருன்னு வச்சுக்குவோம். அந்த மிலிட்ரி ஜென்ரலை பார்க்குற போதெல்லாம் டெய்லி மூணு வயசில் அம்மனமாக ஓடின பையன் தானே அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தால் அந்த ஆள் கோவம் வருமா இல்லையா? ஒரு ஸ்டேஜில் நீயும் அப்படி தான் ஓடிட்டு போகிற காலத்தில் அப்படின்னு கேட்பானோ இல்லையா? ஒரு மனிதனுக்கு பல ஸ்டேஜஸ் இருக்குது சார். அம்மனமாக ஓடுறதுக்கு ஒரு காலம், அண்டர்வேர் போடுறதுக்கு ஒரு காலம், மீசை முளைக்கிறதுக்கு ஒரு காலம், மிலிட்ரி ஆஃபீஸர் ஆகிறதுக்கு ஒரு காலம். அப்போ எல்லாத்தையும் பற்றி பேசணுமில்ல, எதை குறைவாக பேசணும், எதை அதிகமாக பேசணும் விவஸ்தை இருக்குல்ல. அப்போ நல்லதெல்லாம் விட்டுட்டு கெட்டதை மட்டுமே நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன மனப்பான்மை? அது நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு காட்டுது இல்லையா? ஆகவே அந்த கண்ணோட்டத்திலே பார்க்கிற போது நாம் வந்து இந்த பெண்மை என்பது ஒரு உன்னதமான படைப்பு சாஸ்திரங்களே என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பெண்மை என்பது இயற்கையில் எங்கே இல்லை, எல்லா இடத்துலையும் பெண்மை இருக்குது. அப்படி இருக்கிற போது தெய்வ உலகத்தில் மட்டும் பெண்மை இருக்கக்கூடாதுன்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க? பெண்மை என்பது செக்ஸை மட்டும்தான் குறிக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ வேணால் ஒரு வேளை அது சரியாக இருக்கலாம்.
ஆனால் அதுக்கு மட்டும்தான் பெண்ணுன்னு சொல்லி நீங்கள் வகுக்கிறதுக்கு, சட்டம் போடுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? அது யார் சொல்லி கொடுத்தா? அது எப்படி நியாயமாகும்? ஆகாது. ஆகவே ஒரு நல்ல பகுதியை பா ஒரு பாட்டு எடுத்துக்கோங்க, ஒரு நாட்டியம் எடுத்துக்கோங்க. ஆண் பாடுறது ஆண் ஆடுறதை விட பெண் ஆடுறது பெண் பாடுறது நளினமாக இருக்கு இல்லையா? நளினங்கள். இப்போ எதுக்கு ஹோட்டலில் போகிறான், ரிசப்ஷனிஸ்ட்னு பொம்பளையை போடுறான்? எங்கே போனாலும் வரவேற்புக்கு நீங்கள் விமானத்தில் ஏறினா கூட யார் ஹோஸ்டஸ்ன்னு தானே சொல்கிறான், பெண்ணை தானே போடுறான். ஏன் வந்து அவளுடைய சிரிப்பு, அவளுடைய பேச்சு நளினம் நிறைந்ததாக, களைப்பை நீக்குவதாக, இன்பம் தருவதாக இருக்கிறது. பெண்மை என்றாலே அழகு என்பது இறைவனுடைய படைப்பாக இருக்கிறது. அப்போ அந்த அழகு எங்கிருந்து வருது? தெய்வத்திடமிருந்து வருகிறது. அப்போ தெய்வத்தினுடைய ஒரு பகுதி பெண்மைதான் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் அப்படி சொன்னார்கள். அதனால் விமர்சிக்கிறவர்கள், விளக்கம் சொல்லுகிறவர்கள் இந்த பல கண்ணோட்டங்களையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தினுடைய மற்ற மதங்களை விட இந்து மதம் ரொம்ப அட்வான்ஸ்டுன்னு தெரியும். இப்போ வந்து பிற மத மித்தாலஜிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பூமிக்கு கடவுள் ஒரு ஆம்பளையை சொல்கிறாங்க, அப்படி மதங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்து மதம் வந்து பூமிக்கு தெய்வம் பூமா தேவின்னு பொம்பளையை சொன்னான். ஏன்னா நாம் விரும்பினதெல்லாம் கொடுக்கக்கூடியது பூமி, நாம் மிதிக்க மிதிக்க பொறுத்து கொள்வது பூமி. இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு தானே இருக்கும். அப்போ பெண் என்பவள் வாரி வழங்குபவள், பொறுமையின் உருப்பிடம் இருப்பிடம் அப்படிங்கிற ஒரு உன்னத தத்துவத்தில் தானே அவங்க அப்படி சொன்னாங்க. இந்து மதத்தில் எந்தெந்த போர்ட்ஃபோலியோ பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த போர்ட்ஃபோலியோ ஆண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரேஷனல் இருக்கும், அதில் ஒரு லாஜிக் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இவங்க யோசித்து கற்பனையாக சிருஷ்டி பண்ணதில்லை, உள்ளதை எடுத்து சொல்கிறாங்க. ரிஷிகள் அதை கண்டு சொல்கிறார்கள், அவ்வளவுதான். ஆகவே இந்த இந்து தெய்வங்களுடைய மனைவிகள் என்பது அந்த தெய்வங்களுடைய கருணையை காட்டக்கூடிய ஒரு வடிவம். மனிதர்கள் அணுகக்கூடியவர்கள் தெய்வங்கள். மனிதர்களுடைய எளிமையான முறையிலே அணுகக்கூடிய வழிகாட்டுதல் இந்த பெண் தெய்வங்கள் தான், இந்த பெண் அம்சங்கள் தாங்கிறதுக்காகத்தான் அங்கே மனைவிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது வந்து ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு எழுதப்பட்டவை. அந்த சாஸ்திரமெல்லாம் அப்படி தான் வந்தது. ஆகவே இதை ஒரு காரணமாக சொல்லி பொண்டாட்டி இல்லாத சாமியே கிடையாதுடா இந்து மதத்தில், இதெல்லாம் ஒரு மதமா, பெண்ணாசையை துறப்பது தானே ஞானம், அங்கே சாமிக்கிட்டேயே பொம்பளையை காட்டுறாங்க, அது ஒரு மதமாக இருக்க முடியுமா என்று வாதிடுவது என்பது விதண்டாவாதம்.
ஒரு அறிவு முதிர்ச்சி போதாமையை காட்டுகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண்.